ஊத்தங்கரை அருகே ஓம்சக்தி கோவிலுக்கு சென்ற பஸ் கவிழ்ந்த விபத்தில் 44 பேர் படுகாயமடைந்தனர். தருமபுரி அருகே உள்ள எட்டியம்பட்டியிலிருந்து மேல்மருவத்தூருக்கு சாமி கும்பிடுவதற்காக ஒரு பஸ்ஸில் 57 பேர் சென்றனர். அந்த பஸ்ஸை எட்டியம்பட்டியைச் சேர்ந்த கனகராஜ், வயது 39 என்பவர் ஓட்டிச் சென்றார். பஸ் மேல்மருவத்தூர் நோக்கி சென்று கொண்டிருந்த பொழுது திண்டிவனம் திருவண்ணாமலை தேசிய நெடுஞ்சாலையில் VHP நகர் என்னுமிடத்தில் முன்பாக வந்த லாரியை கடக்க முயன்றபோது எதிரே வந்த கார் மீது மோதாமல் இருப்பதற்காக டிரைவர் பஸ்ஸை இடதுபுறமாக திருப்பினார். கட்டுப்பாட்டை இழந்த பஸ் அருகிலிருந்த பள்ளத்தில் கவிழ்ந்தது. இதில் பஸ்ஸில் பயணம் செய்த 44 பேர் படுகாயமடைந்தனர். பஸ்ஸில் இருந்த அனைவரும் மீட்கப்பட்டு ஊத்தங்கரை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டனர். மேல் சிகிச்சைக்காக 8 பேர் தருமபுரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.